ஹலோ நண்பர்களே, welcome to Sai Narpavi. இன்றைக்கி ஜவ்வரிசி வச்சு எப்படி அல்வா செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. கருப்பட்டி ஒரு கப் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் இந்த ஜவ்வரிசியை சேர்த்து நம்ம ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி நம்ம அல்வாவுக்கு சர்க்கரைக்கு பதிலாக கருப்பட்டி தாங்க சேர்க்குறோம். கருப்பட்டியில் இரும்பு சத்து அவ்வளோ நிறையா இருக்குங்க. இப்போ ஜவ்வரிசி நல்லா வறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 சொம்பு அளவுக்கு தண்ணீர் சேர்த்து வேக விட்டுறலாங்க. இன்றைக்கி நான் சின்ன ஜவ்வரிசி எடுத்திருக்கேங்க, அதனால் 2 சொம்பு தண்ணியே போதும். உங்களுக்கு தண்ணி ஜவ்வரிசி வேக பத்தலைன்னா கூடுதலாகவே நீங்கள் தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பொடி இல்லைன்னா இந்த மாதிரி ஏலக்காயை தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு ஜவ்வரிசி நல்லா கண்ணாடி மாதிரி வெந்திருக்கு. இந்த மாதிரி ஜவ்வரிசி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கருப்பட்டி சேர்த்துக்கலாங்க. கருப்பட்டி சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். இந்த கருப்பட்டியில் ஹீமோக்ளோபின் அளவு அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எலும்புக்குமே ரொம்பவே ஸ்ட்ராங்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இது கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நம்ம நல்லா கலக்கி விட்டுறலாங்க. ஏன்னா அப்போ தாங்க நமக்கு அல்வா மாதிரி நல்லா கொல கொலன்னு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பதம் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு 2 டைம்ஸ் எண்ணெய் சேர்த்து நம்ம கலந்து விட்டுறலாங்க. அடுப்பை பார்த்திங்கன்னா இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஜவ்வரிசி கீழே அடி பிடிச்சிரும். நான் இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்ந்து நல்லா கலக்கி விட்டுறேங்க. உங்களுக்கு நெய் பிடிக்கலன்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்ட்டான ஹெல்த்தான ஜவ்வரிசி ஹல்வா ரெடிங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.